இந்த வார்த்தையை நான் நாலா பிரிச்சிருக்கிறேன். போதித்து, வழிகாட்டி, கண்ணை வைத்து, ஆலோசனை சொல்லுவேன். அந்த ஒரு வசனத்தை நான்கா பிரிச்சு தியானிக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். இப்ப இந்த மூன்றாவது வார்த்தை, உன்மேல் என் கண்களை வைப்பேன், கண்ணை வைப்பேன் சொல்லுகிறார். உபாகமம் 11:12.
அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம்.
இஸ்ரேல் தேசம் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம்.
வருஷத்தின் துவக்கம் முதல்
வருஷத்தின் துவக்கம் முதல்
வருஷத்தின் முடிவு மட்டும் எப்போதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள்,
வருஷத்தின் முடிவு மட்டும். பாருங்க, அந்த வசனம் சொல்லுது, எப்போதும் உன் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் அதின் மேல் என்ன செய்யப்பட்டிருக்கும்?
அதின் மேல் வைக்கப்பட்டிருக்கும்.
வைக்கப்பட்டிருக்கும். அந்த தேசத்தை குறித்து வசனம் சொல்லுது, அது கர்த்தர் விசாரிக்கிற தேசம். அந்த தேசத்தின் மேல எப்போதும் கர்த்தர் தம்முடைய கண்களை என்ன செய்கிறாரா? வைக்கிறார். ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னு வச்சுங்க, தவழ்ற குழந்தை அல்லது நடக்க பழகுகிற குழந்தை வீட்டுல இருக்குன்னு வச்சுங்க. அந்த தாய் அந்த குழந்தை மேல என்ன செய்வாங்க சொல்லுங்க? வீட்டுல சமையல் பண்ற வேலை இருக்கும், துணிகளை துவைக்கிற வேலை இருக்கும், இல்ல பாத்திரம் கழுவுற வேலைகள் இருக்கும், ஏதாவது ஒரு வேலை இருக்கும். குழந்தைய பாக்குறேன் குழந்தைய பாக்குறேன்னு வேலை பார்க்காம இருக்க முடியுமா? குழந்தைய பார்த்துக்கிட்டே வேலையும் என்ன செய்வாங்க? செய்வாங்க. இப்ப குழந்தை அது பாட்டு விளையாடிக்கிட்டு இருக்கும், அந்த குழந்தை மேலதான் கண்ணு இருக்கும். ஆனா கை என்ன செய்யும்? வேலை செய்து கொண்டே இருக்கும். என்னதான் வேலை செய்து கொண்டிருந்தாலும் கண் அந்த பிள்ளை மேலதான் இருக்கு. கட்டில விளையாடி கொண்டிருக்கிற பிள்ளை கீழே குதிச்சிடக்கூடாது. தவழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளை எதையாவது பிடித்து இழுத்து தான் மேல ஊற்றி கொள்ளக்கூடாது. அந்த பிள்ளைக்கு தீமை நடந்துடக்கூடாதுன்னு தான் என்ன செய்யறோம்? கண்களை அந்த பிள்ளை மேல வைக்கிறோம். அப்ப நம்முடைய தேவன் நம்ம மேல எதுக்கு கண்களை வைக்கிறாரு? நமக்கு தீமை உண்டாயிரக்கூடாது என்பதற்காக, நமக்கு நன்மை உண்டாகும்படி நம்ம மேல அவர் கண்களை வைக்கிறார். வாசிக்கலாம், எரேமியா 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிங்க.
உண்டாக
அவர்களுக்கு நன்மை உண்டாக
நான் என் கண்களை அவர்கள் மேல் வைத்து,
நான் என் கண்களை அவர்கள் மேல் வைத்து
அவர்களை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணி,
அவர்களை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன், அவர்களை கட்டுவேன், அவர்களை இடிக்க மாட்டேன், அவர்களை நாட்டுவேன், அவர்களை பிடுங்க மாட்டேன்.
அவர்களை கட்டுவேன், அவர்களை இடிக்க மாட்டேன், அவர்களை நாட்டுவேன், அவர்களை பிடுங்க மாட்டேன்.
ஆண்டவர் சொல்லுகிற அருமையான வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு போகணும்னு சொல்றாங்க. எரேமியாவை கொண்டு கர்த்தர் சொல்றார், எகிப்துக்கு போக வேண்டாம், எகிப்துக்கு போனா உங்களுக்கு தீமை உண்டாகும், நீங்க இங்கேயே இருங்க, நன்மை உண்டாகும்படி உங்க மேல கண்களை வைக்கிறேன், உங்களை கட்டுவேன், இடிக்க மாட்டேன், உங்களை நாட்டுவேன், உங்களை பிடுங்க மாட்டேன். எவ்வளவு அருமையான வார்த்தை. நம்ம மேல அன்பு வைத்திருக்கிற தேவன் நமக்கு தீமை வருவதை அவர் பொறுத்துக் கொள்வதில்லை. அல்லேலூயா. ஒரு சாதாரண ஒரு பிள்ளை அந்த பிள்ளையை பெற்ற தாயோ தகப்பனோ தன்னுடைய பிள்ளைக்கு தீமை நடந்துடக்கூடாதுன்னு எவ்வளவு கவனமா இருக்கிறாங்க. கண்ணும் கருத்துமா அந்த பிள்ளையை வளர்க்கிறாங்க. நம்முடைய தேவன் அதை பார்க்கிலும் பெரியவர், அதை பார்க்கிலும் நல்லவர். நமக்கு நன்மை உண்டாகும்படி அவருடைய கண்களை நம்ம மேல வைக்கிறார். சங்கீதக்காரன் சொல்றான், நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அவன் நன்மையும் தீமைன்னு சொல்லல. உலகத்தில் இருக்கிற மக்கள் சொல்லுவாங்க, நன்மைன்னு ஒண்ணு நடந்தா தீமைன்னு ஒண்ணு நடக்கத்தானே செய்யும், பள்ளம்னு ஒண்ணு இருந்தா மேடு இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வசனம் சொல்லுது, நன்மையும் கிருபையும், நன்மையும் தீமையும் அல்ல, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆனா உண்மை என்னன்னா, தாவீது ஓடிக்கொண்டிருக்கிறான், சவுல் துரத்தி கொண்டிருக்கிறான், அப்சலோம் துரத்தி கொண்டிருக்கிறான். எப்படி ஆகிலும் தாவீதை கொல்லணும்னு சொல்லி ஓடுறாங்க. என்னதான் தொடருது, மரணம் பின்தொடருது, கொல்றதுக்கு ஆட்கள் பின்னாடி துரத்தி கொண்டு வர்றாங்க. ஆனா இவனுடைய வார்த்தை என்ன? நன்மையும் தீமை என்னை தொடருதுன்னு சொல்லவே இல்லை. நம்மளா இருந்தா சொல்லியிருப்போம், சவுல் என்னை கொல்ல வர்றான் அப்படின்னு சொல்லியிருப்போம், அப்சலோம் என்னை கொல்ல வர்றான், தீமை என்னை தொடருதுன்னு சொல்லியிருப்போம். ஆனா சங்கீதக்காரன் சொல்லல, நன்மையும் கிருபையும் என்னை, உனக்கு பாக்கியமும் நன்மையும், அங்க பாக்கியமும் சேர்ந்து வருது நன்மையோடு. கிருபை மாத்திரமல்ல, பாக்கியமும் சேர்ந்து வருது. பாக்கியம்னா ஆசீர்வாதம். நன்மையும் கிருபையும் மாத்திரமல்ல, பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். 34ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நாம் அனுபவிப்பதற்கு சகலவிதமான நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் என்பதாக வேதம் சொல்லுகிறது. நன்மை எது கொடுக்கிறாரு? நாம அனுபவிப்பதற்கு. நாம் அனுபவிப்பதற்கு சகலவிதமான நன்மைகளை அவர் நமக்கு கொடுக்கிறாராம். ஒன்னு ரெண்டு கிடையாது, எல்லா நன்மைகளையும் அவர் நமக்கு கொடுக்கிறார். எது நன்மைன்னு அவருக்கு தெரியும். நன்மையானதை நமக்கு தருகிற தேவன். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையானவைகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா உங்களுக்கு நன்மையானதை தராமல் இருப்பாரா? அல்லேலூயா. அவர் நமக்கு நன்மை செய்கிற தேவன். நன்மை உண்டாகும்படி அவர் தம்முடைய கண்களை நம் மீது வைக்கிறார்.